காஞ்சி காமாட்சி கோவில் அருகே இருக்கும் முருகன் கோவிலுக்கு குமரகோட்டம் என்று பெயர். கணபதிக்கு ஆனந்த பவனம் என்றால் சிவனுக்கு கைலாசம், விஷ்ணுவுக்கு வைகுண்டம், பிரம்மாவிற்கு பிரம்மலோகம், கந்தனிற்கு கந்தலோகம். சாந்தோக்கிய உபநிடதம் காட்டும் குமார சம்பவம் மிகவும் விசேஷமானது. பிரம்மாவின் மானசபுத்திரர் சனத்குமாரர். அவர் ஞானஸ்வரூபர், கல்யாணத்தை விரும்பாதவர். சிவன் தட்சிணாமூர்த்தியாக மௌன குருவாக இருந்தபோது அவருடைய சீடனாய் மௌன உபதேசம் பெற்ற நால்வருள் இவரும் ஒருவராவார். மற்றவர்கள் சனகர், சனந்தனர், சனாதனர் ஆவார்கள். சனத்குமாரரின் நடத்தை, ஞானம் இவற்றை மெச்சி குளிர்ந்து தட்சிணாமூர்த்தியான சிவன், நான் உனக்கு வரம் தர விரும்புகிறேன், வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள் என்றாராம். அதற்கு சனத்குமாரர், தனக்கு தேவை எதுவும் இல்லை, வரம் எனக்கு தேவையில்லை என்றாராம். சிவன் வரம் கொடுக்க தயாராக இருந்தாலும் தேவையில்லை என்கிறார். அத்தகைய மனோநிலை யாருக்கு வரும்? இதிலிருந்து அவரது ஞான மனோநிலையை, ஆசைகளற்ற நிலையை, விவேக வைராகிய நிலையை நாம் உணரலாம். சிவதட்சிணாமூர்த்தியிடம், உமக்கு இஷ்டமானால் நான் வரம் தருகிறேன், கேளும் என்றாராம். மனமகிழ்ந்த சிவன், நீ எனக்கு குமாரனாக பிறக்க வேண்டும், எனக்கு உபதேசம் ரகசியமாக செய்ய வேண்டும் என்றாராம். ஆகவே அந்த சனத்குமாரரே அயோனிஜனாக பெண் வயிற்றிலிருந்து பிறக்காமல் சரவண பவனாக, கந்தனாக, கார்த்திகேயனாக அவதரித்தார்.